வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்ன அந்த அன்பு தெய்வம் வள்ளலாரை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இன்னைக்கு வரைக்கும் உலகத்துல எத்தனையோ புரட்சிகள் நடந்திருக்கு. ஆனா பசிங்கிற நோய விரட்ட ஒரு ஆன்மீக புரட்சி செஞ்சவர் வள்ளலார். கடலூர் மாவட்டம் வடலூர்ல அவர் ஏத்தி வச்ச அடுப்பு நெருப்பு கடந்த 150 வருஷமா அணையவே இல்லைன்னா நம்ப முடியுதா? ஆமாங்க, அன்னைக்கு அவர் ஆரம்பிச்ச அன்னதானம் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. சாதி, மதம், இனம்னு மனுஷங்களை பிரிக்கிற எதையும் அவர் ஏத்துக்கல. எல்லா உயிர்களும் ஒண்ணுதான். புலால் உணவு கூடவே கூடாதுங்கிறது அவரோட கண்டிப்பான கொள்கை. கடவுளை சிலையா பார்க்காம ஒளியா, அதாவது ஜோதியா வழிபடச் சொன்னார். அன்புதான் கடவுள்னு சொன்ன அந்த மகான் நமக்கு தந்த தாரக மந்திரம் இதுதான். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருண அருட்பெருஞ்சோதி.